இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு சென்ட் மீ மெசேஜ் சைன் இன் கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you. 2025-26ஆம் ஆண்டான கல்வியாண்டு. ஸோ இந்த வருடத்திற்கான கல்வியாண்டு இன்று முதல் தொடங்கப்படுகிறது, 16/6/2025. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2025-26 இந்த கல்வியாண்டிற்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இன்று அஃபிஷியலாக அதை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து பார்க்கப்படும் இதுவரைக்கும் பார்த்த விஷயங்கள், எதிர்பார்க்கும் சவால்கள், இனி வர இருக்கும் மாற்றங்கள் உயர்கல்வித்துறையில் என்னென்னங்கிறது தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா எந்த வருடமும் இல்லாமல் 15 புதிய கல்லூரிகள் ஒரே வருடத்திலேயே ஒரே கல்வியாண்டிலேயே சேர்ந்திருக்கிறது இந்த வருடம்தான். ஸோ இந்த வருடத்தில் மொத்தம் இந்த வெளியிடப்பட்ட இந்த ஏற்கனவே திரும்ப வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். மொத்தம் வந்து தமிழ்நாட்டில் மொத்தம் சுழற்சி 1, சுழற்சி 2 இந்த ரெண்டு கல்லூரி ரெண்டு சுழற்சியிலையும் பார்த்திங்கன்னா மாணவர்கள் அதிக விரும்பி தேர்ந்தெடுக்கும் பாடப்பிரிவுகளில் 15,000 இடங்கள். ஸோ இது வந்து இந்த வருஷத்துலேருந்து தொடங்குறதுனால இதற்கான தேவையான கட்டமைப்பு மனித வளத்திற்கென 15 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதன் மதிப்பில் பார்த்திங்கன்னா இந்த சில இடத்துல பார்த்திங்கன்னா கூடுதல் வகுப்பறை, அதற்கடுத்தது கௌரவ விரிவுரையாளர்கள், இடங்களை இருக்கிற இடங்களை வச்சு வகுப்பறையும் இல்லாமல் இல்லை கூடுதலாக வந்து அதிகப்படியான விரிவுரையாளர்களை இதுக்கப்புறம் கௌரவ விரிவுரையாளர்களை சேர்க்காம இருக்கும் கல்லூரிகளின் எண்ணிக்கை 29. மொத்தம் 173 பாடப்பிரிவுகளோட எண்ணிக்கை மொத்தம் 2008 இடங்களுக்கு வந்து இவ்வாறு இப்படி பார்த்துருக்கலாம். அதே மாதிரி இவ்வாறு இருக்கும் சூழலில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்கள் தேவையுடன் சுழற்சி 2ல் இடங்களோட சேர்த்து வகுப்பறையும் எங்களுக்கு கூடுதலாக வேணும் அப்படிங்கிறது 57 கல்லூரிகளில் இது 10,396 இடங்களுக்கு வேணும். கூடுதல் வகுப்பறையும் இல்லாமல் கௌரவ விரிவுரையாளர் தேவை மட்டுமே, வகுப்பறை இல்லாமல் நமக்கு தேவைப்படுறது. இது மாதிரி புதிய பாடப்பிரிவுகளை துவக்கி வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 43 கல்லூரிகள். இதில் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கையோ இடங்கள்னு பார்த்தீங்கன்னா 15,354. இது எந்த வருடமும் இல்லாத இந்த கல்வியாண்டுக்கு மட்டுமே இது அதிகபட்சமாக இருக்கிறது. அது மாதிரி சுழற்சி 2லன்னு பார்த்தீங்கன்னா 57 கல்லூரிகளில் 203 பாடப்பிரிவுகள் கையாள்வதற்கு 3 ஆண்டுகளுக்கு தேவையான கௌரவ விரிவுரையாளர்களின் தொடர் செலவினம் குறித்து விவரம் கொடுக்கப்படுகிறது. ஸோ இப்படி எந்த வருடமும் இல்லாமல் இந்த வருடத்தில் வந்து ஜூன் மாதத்தில், அதாவது கல்வி இந்த நிதி ஒப்பளிப்பு, இப்போ சேலரி இஷ்யூ சம்மந்தமாகவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆர்டருங்கிறது ஒன்று இஷ்யூ பண்ணுவாங்க, நிதி ஒதுக்கீடு ஒன்று கொடுத்து அதுக்கப்புறம் பண்ணுவாங்க. கடந்த ஒரு 15 வருடங்களில் பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 வருடம் 15 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஜூனில் வேலைக்கு உள்ளே வந்து அதுக்கு ஆர்டர் அப்போ வந்து டக்குன்னு வந்திருக்காது. கடைசியில் பார்த்தீங்கன்னா 6 மாதம் 8 மாதம் 7 மாதத்துக்கு அப்புறமெல்லாம் கூட ஆர்டர்லாம் வந்திருக்கு. 2011, 12, 13 இந்த காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டத்தில் 14, 15 வரைக்குமே இப்படிலாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆர்டர் வந்து ஒரு 4 மாதம் 6 மாதம் உள்ளது 4 மாதம் இப்படிலாம் வந்துச்சு. கடந்த 2-3 வருடங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே இப்போ டக்கு டக்குன்னு வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா புதிய கல்லூரிகளோட காலகட்டத்திலே பார்த்திங்கன்னா ஜூன் 2025 முதல் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து புதிய கல்லூரிகளுக்கு சொல்லப்படுறது. இப்போ ரீசண்டாக இந்த கல்வியாண்டிலேருந்து ஆரம்பித்து பார்த்திங்கன்னா மொத்தம் தேவைப்படும் கௌரவ விரிவுரையாளரின் எண்ணிக்கை அப்படிங்கிறது 2025-26 கல்வியாண்டுக்கு 137 கௌரவ விரிவுரையாளர்கள் புதிதாக தேவைப்படுகிறார்கள் இந்த கல்வியாண்டில் இப்போயே உடனே. இரண்டாம் ஆண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து 2026-27 அப்போ ஒரு 59 கௌரவ விரிவுரையாளர்கள் புதிதாக தேவைப்படுவார்கள். இது வந்து ஏற்கனவே இவங்க அரசாணையிலே தேவைப்படும் கௌரவ விரிவுரையாளர்களின் எண்ணிக்கைங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டாங்க. மூன்றாம் ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2027-28 11 மாதங்களுக்கு அதில் 98 மொத்தம் 294 பேர் இப்போ தேவைப்படுவார்கள். இவர்கள் அனைவருக்கும் தொடரும் செலவினமாக இதுக்கு 100 கல்லூரிகளில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள 252க்கு வந்து உடனே 558 தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாதம் தொகுப்பூதியமாக அடிப்படையில் ஜூன் 2025 முதல் மார்ச் 2020 10 மாதங்களுக்கு தேவைப்படும் தொடர் செலவினமாக. இது வந்து புதிய கல்லூரிகளுக்குங்கிறதுனால 10 மாதமாக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒப்பளிக்கப்பட்ட இடங்களுக்கு காலி பணியிடங்களுக்கு பேராசிரியர் நிரப்பப்படும் வரை அப்படிங்கிறத சொல்லி கௌரவ விரிவுரையாளர்கள் நியமிக்கப்பட்டவங்களுக்கு 11 மாதங்களுக்குங்கிறத இதோட சேர்த்து இப்போ ஆர்டர் வர்றதுக்கு குயிக்காக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2025-25 ஏற்கனவே செயல்பட்டு வரும் பாடப்பிரிவில் கூடுதல் மாணவர்களை சேர்க்கைக்கு அனுமதியும் புதிய பாடப்பிரிவுகளை தோற்றுவித்து புதுசாக பாடப்பிரிவும் நமக்கு சேர்த்தாச்சு. அது மாதிரி இப்போ நிறைய மாணவர்களையும் சேர்த்து ஷிஃப்ட் 1 ஷிஃப்ட் 2 இது மாதிரி சேர்த்து உருவாக்குவதற்கும் அப்பாடப்பிரிவுகளை கையாளுவதற்கு தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்களின் தொகுப்பூதியம் வழங்க நிதி ஒதுக்கீடு வழங்கி ஆணையிடுமாறு கோரியுள்ளார். இது எல்லாமே சேலரிக்கான எல்லா விஷயத்தையும் இவங்க கேட்ட டேட்டுன்னு பாருங்கள். மே 22, 2025, மே மாதம் 2022 அப்பவே வந்து இதெல்லாம் எல்லாத்தையும் கோரி எல்லாத்தையும் கேட்டாச்சு. இப்போ மொத்தமாக ஆர்டர் இஷ்யூ பண்ணும்போது சேலரி ஆர்டரும் இப்போ சீக்கிரம் வந்துடும். அதுவும் இல்லாமல் இதெல்லாம் தொடரா செலவினமாக கருதி இப்போ ஒவ்வொரு கல்லூரிக்கும் எவ்வளோ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எவ்வளோ தேவைப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாணவர்களோட எண்ணிக்கை கூட இது எல்லாமே இந்த வருஷத்துக்காக மட்டுமே. இது வரைக்கும் வந்து 180 கல்லூரிகளாக இந்த வருஷத்துலேருந்து அதிக மொத்த கல்லூரிகளின் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளின் எண்ணிக்கை 180 கல்லூரிகளாக மாறி இருக்குது. ஸோ இதுக்கான பற்று வைக்கப்படும் செலவின தலைப்புகள்ங்கிறது இப்படி தான் கொடுப்பாங்க. அதில் வந்து பொதுக்கல்வி, இது வந்து உங்களுக்கு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறது இது பழைய தடவை நம்ம எப்போ வந்து சேலரி ஆர்டர் வரும் அப்படிங்கிறது ஒன்று வரும். அந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் நம்மளும் வீடியோவில் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இது மே 30ஆம் தேதி சொல்லப்பட்டது. கடந்த காலகட்டத்தில், அதாவது இந்த வருஷத்தில் வந்து 11 கல்லூரிகள் புதிய கல்லூரிகள் செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து மே 26ஆம் தேதி வந்து சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி, நீலகிரி மாவட்டம் குன்னூர், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சென்னை மாவட்டம் ஆலந்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர், பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர், தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம். இந்த 11 கல்லூரிகள் மட்டும்தான் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இந்த வருஷத்துலேருந்து செயல்படும் அப்படின்னு காணொலி வாயிலாக தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த கல்வியாண்டு முதலேயே கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த கல்வியாண்டு 2025-26 4 புதிய கல்லூரிகள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் கேவி குப்பம், திருச்சி மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய இடங்களில் தொடங்க மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார். இதனால் பகுதியில் உள்ள 1120 மாணவர்கள் உயர்கல்வி பெறுவார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதன் பொருட்டு உயர்கல்வியில் இந்த வருடம் இதே கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா 11 கல்லூரிகள் உருவாக்கப்பட்டு அந்த உருவாக்கப்பட்ட அந்த 11 கல்லூரிகளிலும் மாணவர்கள் சேர்க்கை மட்டும் இல்லாமல் முதல்வர் பணியிடங்கள், ஆசிரியர், ஆசிரியர் பணியாள பணியாளர்கள்னு சொல்லிட்டு வரிசையாக தொடர் செலவினம், 12 ஆசிரியருக்கான பணியிடத்திற்கான செலவினமும், அதுக்கப்புறம் ஆசிரியர்களா பணியிடத்திற்கான செலவும், அதுக்கப்புறம் மருத்துவ தளவாடங்கள், மரத்தளவாடங்கள், புத்தகம் மற்றும் பருவ இதழ்கள், நாளிதழ்கள், இயந்திரங்கள், தளவாடங்கள், கணிப்பொறிகள், பிரிண்டர்கள், இது மாதிரியான எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கும், அப்புறம் இரவு காவலர், துப்புரவாளர்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துக்கு மட்டும். அது மட்டும் இல்லாமல் மேற்கூடிய இந்த 11 கல்லூரிக்கும் நிரந்தர கட்டடம் கட்டுவது எப்படி, அது வந்து கருத்துருவை தனித்தனியாக அதற்கான நிலம் கையகப்படுத்தப்பட்ட வரிசையில் பொருள் இது ஆணையப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இனி இந்த காலகட்டத்தில் இனிமே ஃபேஸ் பண்ண போகிற சவால்கள்லாம் எது எதுன்னு பார்த்துருவோம். ஸோ இந்த குறிப்பிட்ட இப்போ இன்னையிலேருந்து கல்வியாண்டு தொடங்கிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வர்ற 30ஆம் தேதியிலிருந்து 30/6/2025 வந்து முதலாம் ஆண்டு மாணவர்கள் வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாரிடமும் ஆஸ் யூஸ்வலாக எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ரெகுலர் ஒர்க்குக்கு எல்லோரும் வந்துடுவாங்க. நிரந்தர பணியிடம், அது மட்டும் இல்லாமல் அடுத்த சர்க்கிள் இந்த கல்வியாண்டிலேருந்து இதுக்கப்புறம் umis அடுத்தடுத்த திட்டங்களுக்கு சேர்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து கண்டினியூஸாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கல்வியாண்டிலேருந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் எண்ணிக்கை கடந்த வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமான மாணவர் எண்ணிக்கை, மாணவர் சேர்க்கை உருவாக்குறதுனால ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேவைங்கிறது அதிகமாகிடுச்சு. ஸோ நிரந்தர பணியிடங்கள் இந்த வருஷத்துக்கான வந்து அதிகப்படுத்துறதுக்காக நிரப்புறதுக்காக இருக்கட்டும், இல்லை வந்து இது வழக்கு விசாரணைகள் நடைபெறதாக இருக்கட்டும், இது கொஞ்சம் சீக்கிரம் நடக்குங்கிறத நம்பலாம். அதே மாதிரி கடைசி நேரத்தில் பார்த்திங்கன்னா சேல்ரி ஷிஃப்ட் 1ல் கெஸ்ட் லெக்சர்ஸ் சேலரி அலாட்மெண்ட் 2025-26ங்கிறது இதை வந்து ஏற்கனவே வந்து காலேஜ் எஜுகேஷன் ஏற்கனவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கேட்ட தேதி மே 16ஆம் தேதி அதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேம் ஆஃப் the college எவ்வளவு, அந்த என்ன சப்ஜெக்ட்டு, ரெகுலர் போஸ்ட்டு, சாங்ஷன்டு எவ்வளவு, சாங்ஷன்டுனா ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள், அதில் வேக்கன்சிங்கிறது எவ்வளவு, அதில் வந்து வேக்கன்சி எவ்வளோ இருக்குது, அதில் வந்து சாங்ஷன் போஸ்ட்டில் எவ்வளோ பேர் ஜிஎல் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ ஒரு இடம் வந்து 10 ஒரு கல்லூரின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ வந்து ஒரு 100 பணியிடங்கள் இருக்குது அப்படின்னா இதில் ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள்னு ஒன்று இருக்கும். அரசால் நியமிக்கப்பட்ட இது ஷிஃப்ட் 1 மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி இதில் வச்சுருவாங்க. அதனால் இந்த இதில் வந்து ஒப்பளிக்கப்பட்ட இடத்தை தாண்டி எக்ஸ்ட்ரா யாரையும் நியமிக்கக்கூடாது அப்படிங்கிறத இதில் தெளிவாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த வருடத்துக்கான சேலரி அப்படின்னா உங்கள் குயிக்காக ஆர்டர் வந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷமாக எல்லாரோட கோரிக்கையாக இருக்கிறது என்னென்னா இந்த யூஜிசி பரிந்துரைத்த சம்பளம் வந்து கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அது மாதிரி பணி நிரந்தர கோரிக்கையும் இருக்குது. இதே வருடம் பார்த்திங்கன்னா மே 10ஆம் தேதியும் பார்த்திங்கன்னா எல்லா இரண்டாம் நிலை கல்லூரி பணியிலிருந்து ஓய்வு பெற்றமை இரண்டாம் நிலை கல்லூரி முதல்வருக்கு முதல்நிலை கல்லூரி முதல்வராக பதவி உயர்வு பெற்றமை பணி விடுவிப்பு, நிறைய ப்ரொமோஷன்ஸ். அதாவது வந்து எல்லா கல்லூரிகளையும் இப்போ கல்லூரி அதிகமாகிட்டதுனால முதல் பணியிடங்கள் காலியாக இருக்கிறதுனாலும் ஸோ அதனால் இரண்டாம் நிலை கல்லூரி முதல்வருக்கு முதல்நிலை கல்லூரி முதல்வராக பதவி உயர்வு வழங்கி அரசாணை. கிரேடு பி கிரேட் காலேஜில் வந்து ஏ கிரேட் கல்லூரி முதல்வராக இருக்கிறவங்க ஏ கிரேட் காலேஜுக்கு ப்ரொமோஷனாக கொடுக்குறது. ஸோ இதன் மூலமாக பார்த்திங்கன்னா கடந்த 30/4/2025 முதலே ஸோ இரண்டாம் நிலை முதல் பெற்றவர்கள் வயது முதிர்வு காரணமாக பணியிலிருந்து ஓய்வு பெற்ற அரசு கல்வி முதல்வர்கள் தம் தம் பொறுப்புகளை அக்கல்லூரியில் பணியாற்ற மூத்த இணை பேராசிரியரிடம் முறைப்படி ஒப்படைத்து பணியிலிருந்து விடுப்பு செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற ஆர்டர் படி பார்த்திங்கன்னா நிறைய கல்லூரிகள் வந்து ஃபினான்ஷியல் பவரோட சேர்த்து அவர்களுக்கு வந்து முதல்வர் பொறுப்பு பதவியில் முழு கூடுதல் பொறுப்புடன் நிதி அதிகாரத்துடனும் செயல்பட அனுமதி ஆணை வழங்கப்படுகிறது அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக நிறைய கல்லூரிகளில் வந்து முதல்வர்கள் வந்து ப்ரொமோஷனில் கொடுத்துருக்காங்க. மீண்டும் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துலேருந்து இன்னும் நிறையா ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணி அது இன்ஜினியரிங் காலேஜாக இருக்கட்டும், இல்லை வந்து பாலிடெக்னிக் காலேஜஸாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய கல்லூரிகளுக்கு வந்து மிகை பணியாளர்கள் வந்து அந்தந்த கல்லூரியில் அண்ணாமலை மிகை பணியாளர்களாக இருக்கிறவங்க வந்து இப்போ ஆசிரியர்கள், ஆசிரியர்களாக பணியாளர்கள் வந்து அந்தந்த கல்லூரிகள்லையும் பொறியியல் கல்லூரி இல்லைன்னா பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து surplus Annamalai university surplus non teaching faculty technical propose by redeployment அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து இதில் நான் டீச்சிங்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஹெல்ப்பர் வரைக்கும் மொத்தம் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட் மொத்தம் 779 பேர் வந்து இது மாதிரி வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து டீச்சர்ஸ், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், இந்த அசோசியேட் ப்ரொஃபஸர் லிஸ்ட்டில் மொத்தம் 82 பேர் வந்து இந்த வருஷத்தில் தான் டிப்ளாய்மெண்ட் பண்ண போகிறாங்களாம். அதே மாதிரி surplus non teaching ministerial like liaison officer, special officer grade 1 அது 357 பேர் மொத்தம், special officer grade 2, assistant section officer, assistant programmer பத்தின்னு சொல்லிட்டு மொத்தம் 507 வந்து ரீடிப்ளாய்மெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த வருஷம்தான் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் 28/4/2025 அன்று அதே மாதிரி கிரேடு 2 பிரின்ஸிபலாக இருக்கிறவங்க கிரேடு 1 பிரின்ஸிபலாகவும் ப்ரொமோட் பண்ணி வச்சுருக்காங்க.
சொல்ல முடியாது. இப்போ வந்துரும் கவலைப்படாதீங்க.
இது மொத்தம் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர் இது ஃபஸ்ட்டில் படித்தபடி இது ஒரு கோர்ட் ப்ரொமோஷன் மூலமாகவும் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இருந்தாலும் விட்றாதீங்க மேம் அவ்வளோ.
ஸோ இதில் வந்து லிஸ்ட் ஆஃப் ப்ரொஃபஸர்ஸ், ஸோ இது மாதிரி லிஸ்ட் ஆஃப் ப்ரொஃபஸர்ஸ் வந்து இவங்களும் வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க.
ம்.
இது இல்லாமல் இன்னும் எத்தனையோ கல்லூரிகளில் வந்து
ம்.
முதல்வர், கிரேட் 1, கிரேட் 2 இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கும் ப்ரொமோஷன் இந்த கல்வியாண்டில் அதிகமாக வந்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்தது 4000 பணியிடங்களுக்கான ஆசிரியர் பணியிடங்கள். ஸோ இது வந்து டிஆர்பி மூலமாக ஏற்கனவே நிரப்பப்படும் சொல்லிட்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள் பணிபுரிகிறது வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர பேராசிரியர்களுக்கான காலி பணியிடமாகவே ரொம்ப வருஷமாக கிடக்குது. ஸோ இது வந்து 4000 உதவி பேராசிரியர் பணியிடக்கான அறிவிக்கை ஏற்கனவே வெளியிடப்பட்டது. கடந்த வருடம் அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சிருந்தால் ஒரு வருஷம் 3 மாதம் ஆயிடுச்சு. இது வந்து மாநில தகுதி தேர்வு, அதாவது செட் எக்ஸாமினேஷன் நம்ம தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்னர் இதற்கான போட்டித் தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதோடு சேர்த்து வந்து சட்டக்கல்லூரி இணைப்பேராசிரியர் இதுவும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அந்த இதுவும் வந்து இதோட சேர்த்து தான் ப்ராப்ளம் போயிருக்கு. அதுக்கப்புறம் லீவ், கௌரவ விரிவுரையாளர்களுக்கான லீவ்னு பார்த்தீங்கன்னா 13/10/2023 வந்து தமிழ்நாடு கல்லூரி பணி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரி சுழற்சி 1-2 ஷிஃப்ட் 1 ஷிஃப்ட் 2 உள்ள பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்செயல் விடுப்பு சிஎல் அளித்தல் தொடர்பாக இது வந்து நகல் எண் பிறப்பித்திருக்காங்க. ஸோ ஏற்கனவே அரசாணை 207 படி 31/8/2018 அதில் சொல்லியிடத்தபடி பார்வையில் காணும் அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ள வழிகாட்டி நெறிமுறை அரசு கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஒரு கல்வி ஆண்டில் மாதம் ஒரு நாள் வழங்கப்படும் தற்செயல் விடுப்பினை தேவைப்படும் மாதத்தில் சேர்த்து எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்பட வேண்டும் எனவும், அதற்கான 11 நாட்கள் தற்செயல் விடுப்பு எடுத்த பிறகு துய்க்கும் விடுப்பு நாட்கள் மட்டும் ஊதியமில்லா விடுப்பாக கருதப்பட வேண்டும். மேலும் தற்செயல் விடுப்பு துய்க்கும் போது இடையில் வரும் அரசு விடுமுறை நாட்களை ஊதியமில்லா விடுப்பாக கருதக்கூடாது எனவும் அந்நாட்களுக்கு ஊதியம் பெற்று வழங்க வேண்டும் என சார்ந்த கல்லூரி முதல்வர்களுக்கு தெரிவிக்கலாகிறது. ஸோ வந்து 11 நாட்களுக்கு வந்து சிஎல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த 11 நாட்களுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அதுக்கு கேஷுவல் லீவாக நீங்கள் எடுத்துக்கணும். மற்ற நேரத்தில் வந்து அந்த மற்ற அடுத்த நேரத்தில் எடுத்துக்கிறது ஊதியம் இல்லா விடுப்பாக கருதப்பட வேண்டும் அப்படி சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து தற்செயல் விடுப்பு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எடுக்கிறாங்க, இல்லைன்னா வந்து ஒரு வியாழக்கிழமை எடுக்கிறாங்க, வெள்ளிக்கிழமை வந்து ஒரு அரசு விடுமுறை ஆகிடுது, சனி ஞாயிறு லீவ் வந்துருச்சுன்னா ஒரு 4 நாளாக அதெல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. இவங்க எடுக்கிற அந்த ஒரு நாள் தான் அதுக்கான விடுமுறை. அடுத்தது வெள்ளிக்கிழமைன்னு வருதோ இல்லை வந்து அடுத்த எந்த தேதி வந்தாலும் அவங்க எடுக்கிற நாட்களுக்கு மட்டும்தான் அது விடுமுறை நாளாக கருதப்பட வேண்டும். அதுக்கப்புறம் உள்ள நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாகவே விடுமுறையாக கருதப்பட்டால் அவங்க எடுத்த நாட்களுக்கு மட்டும்தான் சொல்லணும். அதையும் சேர்த்து இவங்களுக்கு வந்து 4 நாள் 5 நாள்னு சொல்லிடக்கூடாது. அந்நாட்களுக்கு ஊதியம் பெற்று வழங்க வேண்டும் என சார்ந்த கல்லூரி முதல்வர்களுக்கு தெரிவிக்கலாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா கல்லூரி விடுமுறை, கல்லூரித்துறை 2025-24 ஆண்டு கோடை விடுமுறைக்கு பின் கல்லூரி திறக்கும் நாள், மீள தொடக்கும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கிற நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்னைக்கு 16/6/2025 திங்கட்கிழமை அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. ஸோ பார்வைகளுக்கான அரசாணையின்படி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கோடை விடுமுறைக்கு பின் மீள திறக்கும் நாள் ஜூன் மாதம் 16ஆம் தேதி ஆகும். எனவே 2025-26 கல்வியாண்டில் அனைத்து அரசு உதவி பெறும் சுயநிதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் கோடை விடுமுறைக்கு பின் மீள திறக்கும் நாள் 16/6/2025 திங்கட்கிழமை என தெரிவிக்கலாகிறதுங்கிறதை இப்போ சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இது அனைத்து இது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மண்டல கல்லூரி இணை இயக்குநர்கள், அனைத்து அரசு உதவி பெறும் சுயநிதி முதல்வர்கள், கல்லூரி முதல்வர்கள் சார்ந்த மண்டல கல்லூரி இணை இயக்குனர் வழியாக பதிவாளர் அனைத்து பல்கலைக்கழகங்கள் தகவலுக்காக அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எத்தனையோ புதிய கனவுகளோட இந்த கல்வியாண்டில் அடியெடுத்து வைக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கல்வியாண்டு அனைவருக்கும் சிறக்கவும் வாழ்த்துக்கள். இது இல்லாமல் இன்னும் இந்த கல்வியாண்டுலேயும் பார்த்திங்கன்னா அனைத்து விஷயங்களையும் செவ்வனே செய்து பணிகள் சிறக்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அதே மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா புதிய பணியிடமாக இருக்கட்டும், அந்த காலி பணியிடமாக இருக்கட்டும், எந்த வேலை செய்தாலும் அதை சிறம்பட செய்து மன நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியத்துடனும் அனைவரும் சிறப்பாக இருக்க இந்த கல்வியாண்டு சிறக்க இருக்கணுங்கிறத வாழ்த்துக்கிறோம். அனைத்து சவால்களையும் சமாளிக்கவும் இது மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம இந்த சந்திக்க வரும் சவால்களில் நம்ம சொல்ல வந்த இன்னொரு விஷயம் என்னென்னா, இனி இந்த கல்வியாண்டு முதல் நிறைய கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்கள் இனிமேல் வந்து valuation அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து ஆன்லைனில் மாற்ற இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ரெண்டு பல்கலைக்கழகங்கள் அதில் வந்து திறம்பட செஞ்சு அதுக்கான கருத்துருவெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இப்போ இனி வரும் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா புதிய பல்கலைக்கழகங்கள் எல்லாருமே இனிமேல் வந்து விடைத்தாள் திருத்தும் பணி அப்படிங்கிறது இனிமேல் ஆன்லைன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ஒன்று. அது மாதிரி இனி வரும் காலகட்டத்தில் திறன் மேம்பாட்டு, அதாவது சாஃப்ட் ஸ்கில், இது நான் முதல்வன் இது போன்றெல்லாம் இனிமேல் வந்து தவிர்க்க முடியாமல் இனிமேல் கண்டினியூஸாக இது ஒவ்வொரு செமஸ்டர்லேயும் இனிமேல் கண்டினியூஸாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது மூலமாக மாணவர்கள் பயனடைந்து அவங்க வேலைவாய்ப்பை பெறணும் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இனிமேல் first semester, second semester, third semester, fourth semester, fifth செமஸ்டரில் இந்த முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு ஃபஸ்ட் செமஸ்டரில் இருக்காது. ஆனால் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு செகண்ட் செமஸ்டரில் இருக்கும். செகண்ட் இயருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாகவே அவங்களுக்கு தேர்ட் செமஸ்டர்லேயும் இருக்கும், ஃபோர்த் செமஸ்டர்லேயும் இருக்கும். தேர்ட் இயருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட் செமஸ்டரில், ஃபிஃப்த்து செமஸ்டரில் இருக்கும், சிக்ஸ்த் செமஸ்டரில் இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஃபஸ்ட் இயரில் இப்போ ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் நான் முதல்வங்கிறது வந்து இருக்கிறதுக்கு இந்த செமஸ்டருக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அடுத்த செமஸ்டர் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இது மாதிரி நிறைய புதிய வேலைகள், umis, அப்புறம் பாடப்பிரிவுகள், புதிய பாடப்பிரிவுகள், மாணவர் சேர்க்கை, அதை umisல கொண்டு வர்றது, டிஜிட்டலாக சர்டிஃபிகேட் கொண்டு போய் கொடுக்கறது, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறதா இருக்கட்டும், இதுக்கப்புறம் வந்து மாணவர்களுக்கான உதவித்தொகை ரிலேட்டடாக இருக்கிறது, இது எல்லாமே இனிமேல் டிஜிட்டலைஸ்ட் ஆகிடும். எல்லாமே டிஜிட்டலைஸ்டாக மாறுறதுனால இனிமேல் ஒர்க் வந்து முழுக்க முழுக்க computer system, user name, password, அதுக்கப்புறம் வந்து அது கேப்ஷா, இது மாதிரியான நிறைய பாஸ்வேர்டு ரிலேட்டடாகவும் அது மட்டும் இல்லாமல் அப்புறம் மாணவர்களுக்கான பாடப்பிரிவுகளுக்கு ஆனால் இந்த நான் முதல்வன் சம்மந்தமான பாடப்பிரிவுகள் அவங்களுக்கு எக்ஸ்டர்னல் வைக்கிறது, இன்டர்னல் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு மார்க் போடுறது, பல்கலைக்கழக தேர்வு நடத்துறது, இது எல்லாமே இனிமேல் டிஜிட்டலைஸ்டாகவே எல்லாமே மாறுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. இனிமேல் பேப்பர் மூலமாக நடக்கிறது இனிமேல் இருக்காது. ஸோ இது எல்லாமே இதோட சேலஞ்சஸ். இது எல்லாமே வந்து அழகாக கையாளுங்க. அண்டு இந்த கல்வியாண்டில் நீங்கள் இந்த முதல் நாளே இவ்வளோத்தையும் சேலஞ்சையும் சொல்கிறோம் இதையும் சொல்கிறோன்னு யோசிக்காதீங்க. All the best for your career. 2025-26 கல்வியாண்டு வந்து இவ்வளோ விஷயங்களை தாங்கி எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் 180 கல்லூரிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மொத்தமாக இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையும் இப்போ அட்மிஷனும் முடிஞ்சிருச்சு. இன்னும் சில கல்லூரிகள் நடந்துக்கிட்டும் இருக்குது. இதுக்கப்புறம் வராண்டா அட்மிஷன் அடுத்தது தேர்வுகள் எழுதி இந்த தேர்வு எழுதி அதில் வந்து தோல்வியுற்ற மாணவர்கள் மறுபடியும் ஒரு அட்மிஷனுக்கும் வருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து 20% அதிகமாகவும் சீட்டு பாடப்பிரிவுகளோ அந்த மாணவர் சேர்க்கைக்கான இடங்களும் அதிகமாக கொடுக்கறதுக்கும் இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான நிறைய சவால்கள், புதிய பாடத்திட்டங்களாக இருக்கட்டும், புதிய விஷயங்கள் இன்னும் நிறையா இருக்குது இந்த கல்வியாண்டில். அதனால தான் இந்த கல்வியாண்டை பிரேக் பண்ணியே சொல்கிறோம். அனைவருக்கும் இந்த கல்வியாண்டு சிறப்பாகவும் எல்லாருக்கும் சிறப்பாகவும் இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். All the very best. இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there, sign in to me, look in to the sign சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பாண்ட் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.